அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் ஏன் வீடியோ போடல அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய கல்யாண வீடியோ தான் பார்க்க போகிறேன். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து கல்யாண நாளுக்கு முந்தின நாள் எடுத்த வீடியோ தான் இது. ரெண்டு மூணு கிளிப்ஸ் தான் இருந்துச்சு, அதை மட்டும் அட்டாச் பண்ணியிருக்கேன். நாங்கள் இங்கே வந்து எல்லாம் மருதாணி வச்சுட்டு உடனே கிளம்பிட்டோம். நைட்டு இங்கே ட்ராவல் பண்ணாதான் காலையில் அங்கே ஊருக்கு போய் சேர முடியுங்கிறதுக்காக கோன்லாம் போட்டுட்டு நைட்டே கிளம்பிட்டோம். ஒரு டுவெல் ஓ கிளாக்லாம் கிளம்பிட்டோம். இங்கே எங்களுக்கு கோன் போட்டுட்டு அதே மாதிரி அங்கே மருதாணி ஃபங்க்ஷன் சொல்லிட்டு வைப்பாங்க மாப்பிள்ளை வீட்டில். அந்த வீடியோ அட்டாச் பண்ணிக்க, அதையும் பாருங்கள். எங்கள் ஊர்லலாம் பொண்ணு ஊர் சைடு தான் கல்யாணம் நடக்கும். ஆனால் எங்கள் மாப்பிள்ளை வீட்டு சைடில் வந்து மாப்பிள்ளை வீட்டு சைடு தான் கல்யாணம் நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் ரெடியாகி மாப்பிள்ளை வீட்டு ஊருக்கு போயிருந்தோம். எனக்கு வந்து வீட்டில் தான் கல்யாணம் நடந்துச்சு, இந்த வீட்டில் தான் கல்யாணம் நடந்துச்சு. அதனால் வீட்டிலேயே டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து மருதாணி ஃபங்க்ஷன் அன்றைக்கி ஹஸ்பண்ட் வந்து வீடியோ எடுத்து வச்சுருந்தாங்க, அந்த வீடியோ தான் இது. நாங்கள் வந்து ட்ராவல்லே இருந்தனால ஃபோட்டோ வீடியோ எதுவுமே எடுக்கலை, ஹஸ் ஹஸ்பண்ட் மட்டும் எடுத்திருந்தாங்க. இது எல்லாமே பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளைகிட்டேருந்து வச்ச சீர்வரிசை. அதனால் முதல் நாளே வச்சு ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அந்த பிங்க் கலர் சாரீ தான் என்னோடய கல்யாண சாரீ. ஒரு வழியாக நைட்டு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி காலையில் இங்கே வந்து இறங்கிட்டோம். நாங்கள் வரதுக்கு முன்னாடி எல்லாமே சாப்பாடெலாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் காலையில் ஒரு லெவல் ஓ கிளாக் அப்படி தான் நாங்கள் டைமுக்கு தான் நாங்கள் லேட்டாக தான் வந்தோம். பஸ்ஸு இட்டு அங்கங்கே சுற்றி வழி தெரியாமல் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் பஸ்ஸில் தான் வந்தோம். பஸ்ஸு உள்ளே வர முடியாதுன்னு சொல்லிட்டு வேனில் மாற்றி விட்டு வேனில் அழைக்க வந்திருந்தாங்க. அப்புறம் வேனில் மாறி வந்துட்டோம். அப்புறம் நாங்கள் கீழே இறங்கி அப்புறம் பொண்ணு எல்லோரும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்புறம் காலைல வந்தது எல்லோரையும் சா லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சாப்பிட சொல்லிட்டாங்க. சாப்பிட்டுட்டு இருந்தாங்க எல்லோரும். எனக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லோரும் என்ன ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நான் இங்கே ரெடி ஆகிட்டு இருக்கும்போது எங்கள் மாப்பிள்ளைக்கும் மாலை போட்டு பூஜைலாம் கொடுத்து துவாலாம் கேட்டு அவங்களும் பள்ளிவாசல் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னையும் ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணிவிட்டு என்னை இங்கே வந்து ஸ்டேஜில் வந்து உட்கார வச்சுட்டாங்க. அப்புறம் உட்காந்த கொஞ்ச நேரத்துலேயே நோட்டை நீட்டி சைன் பண்ண சொல்லிட்டாங்க. அப்புறம் சைன் பண்ணியாச்சு. சைன் பண்ணிவிட்டு அவங்க வந்து மகருக்கு போடுவாங்க, அது செயின் தான் போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சாங்க. அதையும் பார்த்து ஓகேன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் வந்து சைன் வாங்கிட்டு போனதும் வந்து கரகமணி போடுறதுக்காக உட்காந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி வந்து மடியில் வந்து தேங்காவும் அரிசியும் வைப்பாங்க, அதை வச்சுட்டாங்க. வச்சுட்டு அப்புறம் ஓத சொல்லிவிட்டு கரகமணி தலையில் கழுத்தில் வந்து கட்டிட்டாங்க.
எனக்கு இங்கே சைன் வாங்கினதுக்கப்புறம் அப்புறம் மாப்பிள்ளைக்கும் சைன் வாங்கி எல்லாமே முடிஞ்சிருச்சு. அப்புறம் அவங்களும் அழைச்சிட்டு வந்துட்டாங்க. இங்கே அழைச்சிட்டு வந்து இங்கே என் பக்கத்தில் வந்து உட்கார வச்சிட்டாங்க. அப்புறம் வந்து மகர் செயின் வந்து மாப்பிள்ளையே போட சொல்லிட்டாங்க. அப்புறம் மாப்பிள்ளை தான் போட்டு விட்டாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து என் ஹஸ்பண்டோட ஃபேமிலி. அப்புறம் வந்து இதுக்கப்புறம் வந்து எல்லாரையும் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்தோம். ஃபோட்டோ எடுக்க ஆரம்பித்தோம். அப்புறம் ஒரு சைடு வந்து பந்தி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எல்லோரும் சாப்பிட போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து நான், அம்மா எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இது வந்து என்னோடய ஃபேமிலி, எங்கள் அக்கா, அம்மா, மச்சான், எங்கள் அத்தா. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் நாங்கள் ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான், என் ஹஸ்பண்ட், என் ஹஸ்பண்டோட அம்மா, அத்தா, என் ஹஸ்பண்டோட தம்பி எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். எல்லா ஃபோட்டோ வீடியோ எடுத்ததுக்கப்புறம் அரிசி அளக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்கள் ஊர் சைடில் வேறு மாதிரி அரிசி அளப்பாங்க, இங்கே வேறு மாதிரி அரிசி அளத்தாங்க. எப்படி அப்படின்னா அரிசியிலேருந்து பொண்ணு வந்து மாப்பிள்ளை மேலே தூக்கி எறியணுமா, மாப்பிள்ளை வந்து பொண்ணு மேலே தூக்கி எறியணும், அந்த மாதிரி இதுவும் நல்லா இருந்துச்சு. பட் என்னால் தான் அதை தூக்கி எறியவே முடியல. அப்புறம் அரிசி அளந்ததுக்கப்புறம் வந்து ஸ்வீட் ஊட்டுவாங்க. நான் என் ஹஸ்பண்ட்க்கு, என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கும் ஊட்டினாங்க. ஊட்டி முடிச்சதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். அப்புறம் வந்து மேரேஜ் அன்றைக்கி நைட்டு கிளம்பி எங்கள் ஊர் கிளம்பி வந்துட்டோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் வந்தோம். அப்புறம் வந்து இது வந்து அன்றைக்கி நெக்ஸ்ட் டே நைட் எடுத்தது. அப்புறம் வந்து அதுக்கும் நெக்ஸ்ட் டே வந்து ரிசப்ஷன் வச்சுட்டோம். ரிசப்ஷன் அப்போ வந்து வீடியோ எடுக்கலை, ஃபோட்டோ தான் எடுத்தோம். அந்த ஃபோட்டோ தான் இதெல்லாம். அந்த ஈவினிங்கே வந்து கிளம்பி நான் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்துடணும். அந்த டைம் வந்து அண்ணன் ஒய்ஃப் வந்து மடியில் வந்து அந்த மடி நிரப்பி அனுப்புவாங்கள்ல, அதை நிரப்பி அனுப்புனாங்க. அந்த ஃபோட்டோ தான் இது. அப்புறம் வந்து மறுநாள் காலையில் வந்து மாப்பிள்ளை வீட்டில் வந்து பால் காய்ச்ச சொல்லுவாங்க, அப்போ எடுத்த வீடியோ தான் இது. எங்கள் ஊர் சைட்லாம் இந்த மாதிரி பால் காய்ச்ச மாட்டாங்க. நான் இங்கே வந்து தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ரொம்ப எக்ஸைட்டாக இருந்துச்சு, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அப்புறம் பால் காய்ச்சி நம்மளே போய் எல்லாத்துக்கும் போய் கொடுக்கணும், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னோடய லைஃப் எப்பயும் போல் ரெகுலராக ஹாப்பியாக போய்கிட்டு இருக்கு. என்னோடய ஸ்பெஷல் டே இப்படி தான் போச்சு, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கும் பிடிக்கும் நம்புறேன். உங்களோட ஸ்பெஷல் டே எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் என்னோடய வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். Thanks for வாட்சிங்.